Lemon chutney செய்யறதுக்கு இப்போ நான் நாலு லெமன் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழ சட்னி செய்யறதுக்கு இப்போ எண்ணெய் காயுதுங்க. இதில் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, இப்போ இது ரெண்டும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு பூண்டு திரி, நாலு காஞ்ச மிளகா நான் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் இன்னொரு அஞ்சு இல்லை ஆறு காஞ்ச மிளகாவை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த புளிப்பு காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணும். ரெண்டாவது நம்ம தோலோடு வேறு போட்டு வதக்கியிருக்கோம், அதனால் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான உப்பு, அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த அளவு அரைச்சா போதும். இவ்வளோதான் நமக்கு இப்போ lemon Chutney ரெடி ஆயிடுச்சு.
Lemon Chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.